ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணலாம். ஒரு பக்கம் பிரிண்டட், ஒரு பக்கம் பிளெயின். இல்லை நம்மள்கிட்ட பார்த்தோன்னா 1500 colours design stock இருக்கு.
1000.
கார்பெட்ல பார்த்தோன்னா நம்மள்கிட்ட எல்லா சைஸ் இருக்கும். ரெண்டு 2x5, 3x5, 4x6, 5x7, 7x9, 8x12 எல்லா சைஸ் கிடைக்கும். நிறைய கலர்ஸ் ஆப்ஷன் இருக்கு. இந்த பாருங்க, நீங்க என்ன டிசைன் என்ன கலர் செலக்ட் பண்ண உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்றேன். இந்த வெட்டிங்ல கொடுறதுக்கு எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். உங்களுக்கு வீட்டில் யூஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி ஃபேன்சி லுக் வரும். இதுல வந்து ஒரு பெட்ஷீட் வரும், ரெண்டு pillow கவர்ஸ் வரும். இதுல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இந்த பாருங்க, எல்லா வீடியோல காட்டினா ரொம்ப லென்த் ஆயிடும். ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்கும். Up to 40-50 colour designs கிடைக்கும் எப்பவுமே. இந்த வந்து பிளாக் அவுட் ஐட்டம், சுத்தமா வெயில் உள்ள வராது இந்த ஐட்டம்ல. இதுல 5 to 6 designs இருக்கு. எல்லாமே திருப்பி கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். வணக்கம் சென்னை. நம்மளுக்கு பேர் கடை பேர் வந்து RAJLAXMI ENTERPRISES. இந்த லொக்கேட் ஆயிருக்குன்னா சவுகார்பேட் எலிஃபென்ட் கேட். இந்த மெயின் லொகேஷன் பார்த்தோன்னா மெயின் ஸ்ட்ரீட்ல ஜெயின் கோயில் இருக்கு. இந்த ஆப்போசிட் சந்து இருக்கு எலிஃபென்ட் கேட் ஸ்ட்ரீட். இந்த உள்ள வந்தா நம்பர் 7 அண்ட் நம்பர் 74 ரெண்டு ஷாப் இருக்கு நம்மளுக்கு. டைமிங் பார்த்தோன்னா 10:30 to 8:30. நம்ம என்ன டீல் பண்ற பெட்ஷீட் நல்லா home decor ஐட்டம் எல்லாம் டீல் பண்றேன். Like bedsheet, towel, doormat, sofa cover, carpet இதெல்லாம் வெரைட்டி டீல் பண்ணிருக்கேன். இதுல வந்து நம்மளுக்கு லோவர் மீடியம் ரேஞ்ச் இருந்து ஹை ரேஞ்ச் பிரீமியம் குவாலிட்டி எல்லா ரேஞ்ச் கிடைக்கும் உங்களுக்கு. இல்ல நம்ம டைம் பார்த்தோன்னா நம்ம கடை ஃபிக்ஸ் ரேட் ஷாப் இருக்கு, ஆன்லைன் கிடையாது, பிளஸ் ஃபிக்ஸ் ரேட் ஷாப் இருக்கு. நம்ம ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து காமிக்கிறேன். நம்ம ஃபர்ஸ்ட் ஐட்டம் காமிக்கிற போற உங்களுக்கு சோஃபா கவர். சோஃபா கவர் எல்லாம் வீட்டுல தேவையான ப்ராடக்ட் இருக்கு. இதுல என்ன வரும்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. 3 சீட்டர் சோஃபா அது வரும் இந்த மாதிரி. இந்த பாருங்க, ஒரு 3 சீட்டர் சோஃபா அது வரும் இப்படியே. இந்த வந்து ஃபுல் சீட் பேக் செட் இருக்கு. 3 seater sofa plus 2 single chair. இந்த வந்து சேம் ஆஸ் it is பேக்ல கடை வரும். 3 சீட்டர் சோஃபா 2 சேர். இந்த வந்து ஃபுல் சீட் கம்ப்ளீட் செட் வரும். இதுல நம்மளுக்கு இதுல நம்ம ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தோம்னா ஜஸ்ட் 490 இருந்து ஸ்டார்ட் ஆயிடும்.
Full seat.
அப் டு 2500 ரேஞ்ச் இருக்கு.
ஓ, 499லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது.
419 4 இந்த இருந்து ஸ்டார்ட் ஆகும். இல்லை 2500 ரேஞ்ச் இருக்கு. இந்த நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கும். நீங்க வீடியோல லிமிடெட் ஐட்டம் சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறேன். இல்லை ஒன்று பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும், நிறைய கலர்ஸ் கிடைக்கும். 490லேருந்து 2500 ரேஞ்ச் கிடைக்கும். இதுல இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இந்த பாருங்க சார், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதில் நீங்கள் எவ்வளோ என்ன கலர் கேட்டால் இந்த மாதிரி கலர்ஸ் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு கஸ்டமருக்கு வந்து கஸ்டமர் சோஃபா ஆயிடுச்சு. 7 seater, 9 seater, 12 seaters according to sofa. இந்த மாதிரி வந்து ரன்னிங் லென்த் இருக்கு நம்ம கையில். கஸ்டமருக்கு இந்த மாதிரி வேணும் நான் கட் பண்ணி தரேன். இந்த மாதிரி ரன்னிங் லென்த்ல வரும். இந்த பாருங்க, ஃபுல்லாக கஸ்டமருக்கு 7 சீட்டர் சோஃபா, 9 சீட்டர் சோஃபா இப்படி வரைக்கும் நான் கட் பண்ணி கொடுத்துடலாம். இதில் வந்து நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும், டிசைன்ஸ் கிடைக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு. ஒரு இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு. இந்த ஸ்டார்டிங் ரேஞ்ச் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 110லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப் டு 290 வரைக்கும் ரேஞ்ச் கிடைக்கும். 110லேருந்து 290 இந்த பீஸ் ரேட் வரும் உங்களுக்கு. இதுல நிறைய டிசைன்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். வந்து பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ் கிடைக்கும். இந்த பாருங்க, இதுல பிளெயின்ல வரும், பிரிண்டட்ல வரும், சாஃப்ட் குவாலிட்டியில வரும், ரிவர்சபிள்ல வரும். நிறைய டைப்ஸ் ஆஃப் வெரைட்டிஸ் கிடைக்கும். இந்த பிளெயின்ல வரும், பிளெயின்ல கிடைக்கும். இந்த பாருங்க, பிளெயின் வெரைட்டிஸ் இருக்கு.
பிளெயினில் இந்த மாதிரி ரிவர்சபிள் ஐட்டம் கடை வரும். இந்த மாதிரி ரிவர்சபிள் வந்து பாருங்க. இந்த ரிவர்சபிள் ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணலாம். ஒரு பக்கம் பிரிண்டட், ஒரு பக்கம் plain.
Wow, okay
According to size 3 seater, 4 seater, 5 seater இந்த மாதிரி வரும். இந்த வந்து பீஸ் ரேட் இருக்கு. பீஸ் ரேட் 110 290 வரைக்கும் ரேஞ்ச் இருக்கு.
okay
நீங்கள் என்ன பீஸ் வாங்கினா இந்த மாதிரி ரேஞ்ச் வந்துடும், கட் பண்ணி வந்துடும்.
okay okay sir.
இந்த வந்து எல்லாமே நான் காமிச்சிருக்கேன் சீட் பேக்ஸ் குவாலிட்டி. இதுல வந்து நம்ம கடை மட்டும் சிட்டிங் எல்லாம் கூட வரும். தறி மாதிரி சோஃபா ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு நம்ம கடை. இந்த நம்மளுக்கு ஓன் மேனுஃபேக்சரிங் ஐட்டம் இருக்கு.
ஓ, இது ஓன் மேனுஃபேக்சரிங்.
ஆமா, இந்த வந்து ரிவர்சபிள் ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணலாம் நீங்க.
Okay okay. Wow, quality சூப்பராக இருக்குது சார்.
இந்த வந்து சிட்டிங் மட்டும் தான் போடலாம்.
ஓகே
இந்த வந்து பாருங்க 1 seater, 2 seater, 3 seater, 4 seater எல்லா சைஸ் கிடைக்கும்.
ஓகே ஓகே.
இந்த ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட 750லேருந்து ஸ்டார்ட் ஆகும், அப் டு 1500 ரேஞ்ச் இருக்கு. இந்த வந்து 3 சீட்டர் இருக்கு. இந்த பாருங்க, இதுல கூட நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும். ஸ்ட்ரைப்ஸ்ல, செக்ஸ்ல, பிளெயின்ல. இந்த பாருங்க, எல்லாமே ரிவர்சிபிள் வரும். இந்த 4 சீட்டர் பெரிய சோஃபாக்கு இதெல்லாம் ஹேண்ட்மேட் ஐட்டம் இருக்கு. மஷின் வாஷ் கடை பண்ணலாம். இதுல இந்த பாருங்க, செக்ஸ்ல வந்து மல்டி கலர்ஸ் வந்துச்சு. இந்த ஸ்ட்ரைப்ஸ் வரும். இந்த 5 to 6 designs இருக்கு. எல்லாம் திருப்பி கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். எல்லா சைஸ் கிடைச்சிடும். 1 சீட்டர், 2 சீட்டர் எல்லா சைஸ் கிடைச்சிடும். இந்த பாருங்க, இந்த கலர்ஸ் இருக்கு. இங்கிலீஷ் கலர், ரெகுலர் கலர்ஸ் எல்லாமே கலர்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி
ஓ, எல்லா கலருமே ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க.
எல்லாமே கலர் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும், சைஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி சோஃபா இருக்கு.
சைஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
இந்த மாதிரி நான் உங்களுக்கு செட்டிங் பண்ணி கொடுத்துட்றேன். கீழே எல்லாம் காமிச்சிருக்க எல்லாமே சீட் பேக்ல போடலாம்.
ஓ, C பேக்கில். Okay
3 + 1 1 plus according to size 3 seater, 4 seater எல்லாம் சைஸ் கிடைச்சிரும் உங்களுக்கு.
okay okay
நம்மளால சோஃபா ஐட்டம் பார்த்துருக்கேன் சார். இதுல வந்து குஷன் கவர் இருக்கும் மேல, நல்லா குஷன் இருக்கும்.
okay.
இதுல வந்து 5 பீஸ் செட் குஷன் கவர் வரும். இந்த மாதிரி குஷன் விடுறதுல குஷன் மட்டும் கவர் மட்டும் தான் வரும்.
ஓ, இது குஷனோடு சேர்ந்து வரும். ஓ, okay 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 okay.
கஸ்டமரோட குஷன் நல்லா ஆல்ரெடி இருக்கும். குஷன் ஒன்று கூட நம்மள்கிட்ட இருக்கு. but இந்த குஷன் கவர் இருக்கு. இந்த வந்து சைஸ் வந்து 16 by 16. இந்த குஷன் ஒன்று குஷன் கடை இருக்கு. இந்த பாருங்க, குஷன் ஒன்று குஷன் கடை கொடுத்துட்டேன் நான்.
குஷனோட இருக்கு. Okay okay, super super.
Cover எல்லா வீட்டில் குஷன் மேக்ஸிமம் இருக்கும். கவர் ஒன்று 5 பீஸ் செட் வரும்.
கண்டிப்பாக
இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா 16 by 16 வரும்.
16 by 16. Okay okay
இதுல நம்மளோட ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் 550லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப் டு 1200 வரைக்கும் ரேஞ்ச் கிடைக்கும். பட் எல்லாம் 5 piece set தான் வரும் கண்டிப்பா.
okay sir.
இதுல இல்ல டிசைன் பார்த்தா நம்ம கடை எப்பவுமே 100 கலர் டிசைன் ஸ்டாக் இருக்கும் எப்பவுமே.
Okay okay sir. Wow,
எல்லாம் mix design, mix colours, varieties எல்லாமே கிடைக்கும்.
colours வந்து 100 கலர்ஸ் உங்கள்கிட்ட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும்.
100% இருக்கும் எப்பவுமே.
ஓகே ஓகே சூப்பர்.
எப்பவுமே 100 கலர் அப்டேட் ஆகினு இருக்கும். பட் 100 கலர் எப்பவுமே ஸ்டாக் இருக்கும் நம்ம கடை.
அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
100 120 கலர்ஸ் எப்பவுமே ஸ்டாக் தான் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
இதுல வந்து 5 பீஸ் செட் வரும்.
அப்புறம்
நெக்ஸ்ட் எல்லா வீட்டில் தேவையான ப்ராடக்ட் கர்டன்ஸ்.
okay,
கர்டன்ஸ்ல வந்து 2 சைஸ் வரும். Window size, door size. Window சைஸ்னா 4x5 வரும்.
window size, door size.
டோர் சைஸ்னா 4x7 வரும்.
Okay
இதுல நம்மகிட்ட நிறைய ரேஞ்ச், நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும். இந்த பாருங்க, 2-3 பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, இந்த வந்து விண்டோ சைஸ் இருக்கு. இதுல சேம்ல டோர் கட்ட கிடைக்கும். இதுல வந்து நிறைய டிசைன்ஸ், கலர் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இந்த பாருங்க, இந்த நம்மளுக்கு ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 300லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
சார், இதெல்லாம் பிரிண்டடா?
பிரிண்டட்ல இருக்கு, எல்லாம் தனி தனி குவாலிட்டிஸ் வரும். இதுல நிறைய வெரைட்டிஸ் வரும் உங்களுக்கு. பிளெயின்ல, பிரிண்டட்ல, பிளாக் அவுட்ல, இதெல்லாம் இந்த மாதிரி பிளெயின், பிரிண்டட் எல்லாம் குவாலிட்டி இருக்கும். இதுல நம்ம ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 300லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப் டு 1000 ருபீஸ் வரும் ரேஞ்ச் கிடைக்கும் ரெடிமேட்ல. 3D ஃப்ளவர்ல இந்த பாருங்க, 3D flower. இந்த எல்லா உங்களுக்கு எல்லா சைஸ் கிடைக்கும். 4x5, 4x7 ரெண்டுமே சைஸ் கிடைக்கும். ப்ளஸ் எல்லா டிசைன்ல கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி பாருங்க. இந்த வந்து பிளாக் அவுட் ஐட்டம், சுத்தமா வெயில் உள்ள வராது இந்த ஐட்டம்ல. இந்த பிளாக் அவுட் பர்டிகுலர் இதுல உங்களுக்கு சுத்தமா வெயில் வராது.
வா,
இந்த எல்லாம் ரெடிமேட் ஐட்டம் இருக்கு. டோர் விண்டோ எல்லா சைஸ் ரெடி கிடைக்கும்.
சார், இதில் நம்மக்கிட்ட எத்தனை கலர் ஆப்ஷன்ஸ் சார் இருக்குது?
இல்ல நிறைய கலர்ஸ் நிறைய ஆப்ஷன். ஒரு டிசைன்ல 3 கலர் வருது, 3 4 கலர்ஸ் 3 4 கலர்ஸ் வரும்.
ஓகே
இல்ல நிறைய டிசைன்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் நம்மகிட்ட.
ஓகே ஓகே
இந்த வந்து regular fitting regular ready item கிடைக்கும் நம்மகிட்ட. இந்த கேட்டலாக் ஐட்டம் கிட்ட இருக்கு. இந்த நெக்ஸ்ட் காமிக்கிற பாருங்க. இப்போ வந்து நம்ம ரெடிமேட் கர்டன் பார்த்துருக்கேன்.
ம்
இதுல வந்து கஸ்டமைஸ் கர்டன். கஸ்டமைஸ் கர்டன்னா உங்களுக்கு என்ன இருக்குது, உங்களுக்கு என்ன சைஸ் வேணும், 2 feet 3 feet 5 feet 10 feet 15 feet என்ன ஃபீட் வேணும் ரெண்டு படி வராது. இந்த வந்து Catalogue இருக்கு.
okay okay.
இந்த மாதிரி நீங்க எந்த டிசைன் எந்த கலர் செலக்ட் பண்ணனா உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடல. இந்த பாருங்க, இல்ல நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இல்ல நம்மள்கிட்ட பார்த்தோன்னா 1500 கலர்ஸ் டிசைன் ஸ்டாக் இருக்கு.
1500 கலர்ஸ்.
ஆமா, நீங்க என்ன டிசைன் இந்த கலர் யூஸ் செலக்ட் பண்ணா இதுல நான் பண்ணிக்கிறேன். இந்த பாருங்க, வெரைட்டிஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கிடைக்கும். எல்லாம் மேல சீரியல் நம்பர் எல்லாமே போட்டுருங்க. கரெக்டா உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். உங்களுக்கு கரெக்டா இந்த டிசைன் வந்துடும். இந்த பாருங்க, இதுல நம்மளுக்கு ரேஞ்ச் பார்த்தோன்னா ஸ்டார்டிங் 490ல இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
Okay okay
up to 1500 2000 வரைக்கும் ரேஞ்ச் கிடைக்கும்.
okay sir. இதெல்லாமே கஸ்டமைஸ். நீங்கள் இதுலேருந்து ஒரு கலர் சூஸ் பண்ணால் நீங்கள் அதை வந்து இது ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
கஸ்டமைஸ் நீங்க எவ்வளோ பீஸ் வேணும் இப்படி வேணும் இந்த பீஸ் சொன்னா உங்களுக்கு வித்தின் 1 வீக் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். உங்களுக்கு ஷேர் கட்டணும்னா ஷேர் கட்டன் கடை வரும் பாருங்க. ஷேர்ல இல்ல நிறைய கலர்ஸ் ஆப்ஷன் இருக்கு. இந்த பாருங்க, நீங்க என்ன டிசைன் என்ன கலர் செலக்ட் பண்ண உங்களுக்கு எல்லாமே கொடுத்துடுறேன். இந்த பாருங்க, டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நிறைய கேட்டலாக்ஸ் இருக்கு. நம்மள்கிட்ட 40 colour 40 types of catalogue இருக்கு. இந்த பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிசைன், பிளெயின், செல்ஃப் இந்த எல்லாமே எடுத்துக்கிடுவோம். இந்த வந்து பிளாக் அவுட், சுத்தமா வேல் உள்ள வராது உங்களுக்கு.
வா,
இந்த பிளாக் அவுட்ல செல்ஃப் எம்போஸ்ல மாத்தி வரும். இந்த சுத்தமா வேல் வராது. நீங்க என்ன டிசைன் கலர் போகணும் கொள்ளலாம். இந்த மாதிரி எல்லாமே அவ்வளோ கேட்டலாக்ஸ் எல்லாமே கலர்ஸ் கம்மி. எல்லா கேட்டலாக் காட்டினா உங்களுக்கு வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடும்.
காட்டிகிட்டே இருக்கணும் போலயே, அவ்வளோ இருக்குது கேட்லாக்கே.
நிறைய கேட்டலாக்ஸ் இருக்கு. எல்லாம் காமிச்சுன்னா உங்களுக்கு நேரில் வந்துட்டா உங்களுக்கு எல்லா டிசைன்ஸ் கலர்ஸ் தரமா பார்க்கலாம்.
ஓகே ஓகே சார்.
இல்லை பிளெயின் வேணும், பிளெயின் கலர்ஸ் கட்ட இருக்கு. ஃபுல்லாக பிளெயின், ஒரு பிளெயின் கலர் வேணும் கஸ்டமருக்கு டிசைனே வேண்டாம், செல்ஃப் டிசைன் மாத்திரம்.
டிசைனே வேண்டாம். ஓகே, ஃபுல்லாக.
50 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு இந்த பிளெயின்ல கடை நம்மளுக்கு. இதில் பாருங்க, எம்போஸ் மாதிரி எம்ப்ராய்டரி மாதிரி வரும். நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இதில். நீங்கள் எந்த எவ்வளோ பார்த்தா கம்மியாக தான் இருக்கும். இதில் என்ன கலர் டிசைன் வேணும் கலெக்ட் பண்ணலாம். எல்லா சைஸ் பண்ணிக்கலாம். 5 feet 7 feet 10 feet எல்லா சைஸ் கிடச்சிடும் இதில்.
ஓகே ஓகே சார். எல்லா சைஸுமே இதில் கிடைக்கும்.
இந்த வந்து வித்தின் 1 வீக் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
ஒன் வீக்கில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. Okay okay sir.
ஆமாம், ஸ்டிச் பண்ணி Ready பண்ணி எல்லாம் கொடுத்துடுவோம்.
Okay sir. Okay sir.
இப்போ வந்து நம்ம அடுத்த செக்ஷன்ல வந்திருக்கு. அடுத்த செக்ஷன் என்ன இருக்குன்னா bedsheet, towels, doormats, carpets, இந்த டோர்மேட்ஸ் எல்லாம் ஐட்டம்ஸ் இருக்கு. எல்லா கடையில வந்து உங்களுக்கு லோ ரேஞ்ச் இருந்து காமிக்கிறோம். நம்மளோட ஹை ரேஞ்ச் இருந்து காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி ஃபேன்சி பேக் வரும். இந்த வெட்டிங்ல கூடுறதுக்கு எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். உங்களுக்கு வீட்டில் யூஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி ஃபேன்சி லுக் வரும். இதுல வந்து ஒரு பெட்ஷீட் வரும், 2 pillow கவர்ஸ் வரும். இந்த மாதிரி pillow கவர்ஸ் வரும். இந்த பாருங்க, இதுல பார்த்தீங்கன்னா எல்லாம் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கிடைக்கும். சில ஒரு குஷன் வரும், 2 குஷன் வரும், 3 குஷன்ஸ் வரும். டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் வரும். இதுல நமக்கு ரேஞ்ச் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 3400 ஸ்டார்ட் ஆகும். அப் டு 8500 ரேஞ்ச் இருக்கு. இந்த பாருங்க, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ் கிடைக்கும். இந்த பாருங்க, எல்லாம் டிஃப்ரெண்ட் மாடல், டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ். இதில் வந்து 2 குஷன்ஸ் இருக்கு, நெக் பில்லோஸ் இருக்கு.
Neck pillows. Okay.
இந்த மாதிரி குஷன்ல ரெண்டு குஷன், பெரிய குஷன் ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்ல இருக்கு. இந்த பாருங்க, ஃபுல் எம்ப்ராய்டரி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் வரும் பாருங்க. ரெண்டு ஸ்கொயர் pillow இருக்கு, ரவுண்ட் pillow இருக்கு. இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நமக்கு 3400 ஸ்டார்ட் ஆகும், அப் டு 8500 ரேஞ்ச் இருக்கு. நிறைய டிசைன், நிறைய மாடல்ஸ் எல்லாமே கிடைக்கும். இந்த பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டி, டிஃப்ரெண்ட் ரேஞ்ச் இருக்கு. இந்த பாருங்க, சூப்பர் டிசைன்ஸ் எல்லாம் டெக்ஸ்சர் பிரிண்ட் மாதிரி இருக்கும் உங்களுக்கு, டிஃப்ரெண்டா இருக்கும். இதுல வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இந்த பாருங்க, எல்லா வீடியோல காட்டினா ரொம்ப லென்த் ஆயிரும். ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டிஸ் கிடைக்கும். Up to 40-50 colour designs கிடைக்கும் எப்பவுமே.
பார்த்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலயே.
அந்த இதுல காட்டன்ல ஒன்றும் காட்டன்ல கடை இருக்கு. இந்த மாதிரி காட்டன் பேட்டர்ன் ஒன்றும் காட்டன் வெரைட்டி கடை இருக்கு. இந்த மாதிரி காட்டன்ல வித் குஷன்ஸ் எல்லாம் வரும்.
வித் குஷன்ஸோட காட்டனில் இருக்குது.
ஆமா, இதுல வெல்வெட்ல இருக்கு, சாட்டன்ல இருக்கு, சன்னில இருக்கு, எல்லா ரேஞ்ச் எல்லா வெரைட்டிஸ் கிடைக்கும். இதுல குவாலிட்டி டிஃபரெண்ட் 1590லேருந்து ஸ்டார்ட் ஆகும், 3000 4000 வரைக்கும் ரேஞ்ச் கிடைக்கும்.
Okay okay sir.
Basic to high எல்லா ரேஞ்ச் கிடைக்கும் நம்மளுக்கு இந்த ஐட்டம்ல.
ஓகே.
வந்து ஐட்டம் பார்த்து நம்மளுக்கு கஸ்டமர் சோஃபா கவர் வச்சிருக்கு. இப்போ வந்து கார்பெட் சோஃபா, இதுல கார்பெட், ஃபேன்சி carpets எல்லாம் வேணும். இந்த நம்ம கார்பெட்ல இந்த மாதிரி கார்பெட் வரும் பாருங்க. சனில் மாதிரி குவாலிட்டி இருக்கு. இந்த நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். கார்பெட்ல பார்த்தோன்னா நம்மளுக்கு எல்லா சைஸ் கிடைக்கும். ரெண்டு 2x5, 3x5, 4x6, 5x7, 7x9, 8x12 எல்லா சைஸ் கிடைக்கும். இந்த பாருங்க, சிம்பிள் காமி கிடைக்கும். இந்த பாருங்க, இந்த நம்மளுக்கு ரேட் ஸ்டார்டிங் பார்த்தோன்னா 500லேருந்து ஸ்டார்ட் ஆகும், அப் டு 5000 வரைக்கும் ரேஞ்ச் கிடைக்கும் உங்களுக்கு.
500லேருந்து 5000 வரை நம்மக்கிட்ட இருக்குது.
எல்லா சைஸ் கிடைக்கும், எல்லா ரேஞ்ச் கிடைக்கும். குவாலிட்டி மேலே ரேட் சேஞ்ச் ஆகிடும். இல்லை நிறைய வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க. இந்த க்ளோசி ஐட்டம்ல இருக்கு. இந்த வந்து 3x5 சைஸ்ல இருக்கு பாருங்க. எல்லாம் திருப்பி கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. எல்லா வெரைட்டிஸ் கிடைக்கும், கலர் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும், சைஸ் கிடைக்கும். 3x5, 4x6 இந்த மாதிரி கலர்ஸ் ஆப்ஷன் நிறைய கிடைக்கும், சைஸ் கடை நிறைய கிடைக்கும். இந்த வந்து ரேபிட் 3D for இந்த பாருங்க. எல்லாம் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் சைஸ் கிடைக்கும். 3x5, 4x6 எல்லா சைஸ் கிடைக்கும். 5x7 எல்லா சைஸ் கிடைக்கும். இந்த வந்து சூப்பர் சாஃப்ட் குவாலிட்டி, இந்த வந்து சூப்பர் சாஃப்ட் குவாலிட்டி வரும். ஒரு குவாலிட்டி பாரு, ப்ளஸ் ஆன்டி ஸ்லிப் இருக்கும், சுத்தமாக ஸ்லிப் ஆகாது.
ஓ, ஸ்லிப் ஆகாது. ஓகே.
இதில் கூட கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் நிறையா கிடைக்கும். எல்லா கலர்ஸ் ஆப்ஷன் கிடைக்கும். இந்த வந்து பிளெயினில் இருக்கு, இந்த வந்து 3Dல இருக்கு. இந்த பாருங்க, இதில் கூட 3x5, 4x6 size கிடைக்கும் உங்களுக்கு. ப்ளஸ் இம்போர்ட் ஐட்டம் வரும். இந்த பாருங்க, இதில் வந்து 4x6, 2x5 எல்லா சைஸ் கிடைக்கும். இதில் ஒரு ரன்னர் காட்ட காமிருக்கு, ரன்னர் வரும். இந்த சைஸ் 2x5 size runner வரும் பாருங்க. எல்லாம் சூப்பர் சாஃப்ட் குவாலிட்டி வரும். இதெல்லாம் இம்போர்ட் ஃபேப்ரிக் இருக்கு. இந்த ரன்னர் சைஸ் வரும் 2x5. நான் நல்லா ஐட்டம்ஸ் காமிக்கிறேன். எல்லாம் உங்களுக்கு 2x5, 3x5, 4x6 எல்லா சைஸ் கிடைக்கும். இந்த க்ளோசி குவாலிட்டியில் இருக்கு, இந்த 3D ஃப்ளவரில் இருக்கு, லீஃப் வரும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மாடல், இந்த லீஃப் மாதிரி வரும். இந்த பாருங்க, டிஃப்ரெண்ட் மாடல் வரும். லீஃப்ல ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் மாடலில் வரும். லீஃப்
ஓ, இதோட டிசைனே லீஃப் மாதிரி தான் இருக்குது.
லீஃப் மாடல் இருக்கு. நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இந்த ஷாப்ல நம்மள எல்லாம் கார்பெட், சோஃபா, கர்டன்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ஷாப்ல போறேன். இந்த வந்து கரெக்டாக ஆப்போசிட் சைட்ல இருக்கு. இந்த வந்து எல்லா ரேஞ்ச் பாருங்க பாருங்க. இந்த வந்து நெக்ஸ்ட் செக்ஷன்ல இருக்கு. இதுல எல்லாம் பெட்ஷீட் ஐட்டம் பார்க்க போறாங்க நம்மளுக்கு.